அனைவருக்கும் வணக்கம். எங்களோட எருமை எங்களுக்கு செம்ம ட்விஸ்ட் கொடுத்துச்சுங்க. அது என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன விலாகாக உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதை ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து வரும்போதே இந்த சிங்கக்குட்டி பட்டுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா போட்டாச்சு. நல்லா ஜாலியாக வந்து பால் குடிச்சிட்டு படுத்திருக்கு. இது வந்து வந்து செனை பிடிச்சிருந்துச்சுங்க. கண்ணு போடுற தருவாயில் இருந்துச்சு. தண்டு நெருங்கி இருந்துச்சு. ஆனால் மடி சிறப்பு தெரியவே இல்லை. அதனால நாங்கள் வந்து இப்போ கண்ணு போடும், அதுவும் நைட்டு கண்ணு போடும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. காலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு போட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்துச்சு. அது மேலே எந்த ஒரு கோளானும் கிடையாது. நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கண்ணு வந்து பால் குடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அதனால் அந்த டைமில் எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அந்த இடத்துல வந்து எந்த வெளிச்சமும் கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா விடிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஆடை அடைச்சி வச்சுருந்த கொட்டகை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கம்பியெல்லாம் எடுத்து விட்டுட்டு வலையெல்லாம் எடுத்து விட்டுட்டு எருமையும் கண்ணுக்குட்டியும் கொண்டு வந்து உள்ளே கட்டிட்டோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சு போடலை. இனிமேல் அடுத்து அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து பண்ணணுங்க. ஏன்னா நஞ்சு வந்து போடணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதுக்கு தீனி கொடுக்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா மழையில் போட்டு நம்மளால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக எப்போவுமே வந்து மழைக்காலத்தில் போட்டது கிடையாது. இதை ஃபஸ்ட் டைம் மழைக்காலத்தில் போடுது. அதனால பிடிச்சி உள்ளே கட்டிட்டு கண்ணுக்குட்டியும் கூடவே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கொண்டாந்து உள்ளே கட்டிட்டு தீனி போட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வரத்தட்டு தான் போட்டோம். சீம்பில்லு அந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து கன்று வளர்ப்பு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சீம்பில்லு தான் போட்டிருப்பேன். அதாவது சூப்பர் நேப்பியர் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க சூப்பர் நேப்பியர் வந்து வயிறு புண்ணாக இருக்கும், போட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு பக்கத்து வீட்டு அவர் வந்து பக்கத்து வீட்டு அப்பா வந்து நீ போடலாம்ப்பா போடு, ஒன்றும் பண்ணாது அப்படின்னாங்க. நான் பாட்டுக்கு போட்டேன். வீட்டில் யாரும் இல்லை. ஸோ யாரையும் கேட்கறதுக்கு இல்லை, போட்டுட்டேன். ஆனால் வந்து வரத்தட்டு போடுங்க. வரத்தட்டு போட்டிங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக நஞ்சு போடும். வயிறு நம்பணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எருமை நல்ல ஒரு தாகத்தில் இருக்கும். அதுக்கு தண்ணீரும் வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தட்டு போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி பாருங்கள் எவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு சுடு தண்ணி, அதாவது நார்மலாகவே மழைக்காலம் இல்லை அப்படின்னாலுமே வெது வெதுப்பான சுடு தண்ணி வைக்கிறது நல்லது, ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி வந்து கரையிறதுக்கு லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பட்டியவே வந்து தண்ணியில் போட்டு ஹீட் பண்ணி அதை எடுத்து ஊற்றிட்டேன். ஒரு அச்சு ஃபுல்லாக போட்டாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு உப்பு, ஒரு சின்ன கப்பில் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், இதெல்லாம் வந்து நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அது போட்டாச்சு. அதே மாதிரி தீவனம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு கலந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எருமைகிட்ட வச்சிடலாம். ரொம்ப தாகத்தில் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வேகத்தில் குடிக்குங்க. ஏன்னா கன்று போட்டது வந்து அந்தளவுக்கு அதுக்கு இருக்கும். இந்த தண்ணி வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தீனியெல்லாம் போட்டோம் அப்படின்னா தான் சீக்கிரமாக வயிறு நம்பிச்சு அப்படின்னா தான் நஞ்சு போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் தண்ணி வச்சு தீனியெல்லாம் போட்ட உடனே பார்த்திங்க அப்படின்னா நஞ்சு போட்டுருச்சு.
தண்ணி ரொம்பவே தாகமாக இருக்கும் கன்று போட்ட எருமைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால சரி கண்டிப்பாக வச்சிடணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுச்சுன்னா இந்த கருப்பட்டி, கல்லுப்பு, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவனம், இது எல்லாத்தையும் போடுங்க. வெது வெதுப்பான தண்ணியில் போடுங்க. இந்த கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா எருமை வயிற்றுல இருக்க அழுக்குகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். ஓரளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா மழை வந்து அதிகமாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொட்டாயில் இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு எருமையும் நனையல, கன்றுக்குட்டியும் நல்ல ஒரு சேஃபாக தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நஞ்சு போட்டுருச்சு அப்படின்னா அதை எடுத்து ஒரு சரகுல வச்சுட்டு அது எங்கே வந்து நம்ம கொண்டு போய் போடுமோ அங்கே போட்டுடலாம். இப்போ அதை வந்து குளிப்பாட்டணுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பேர் வந்து குளிப்பாட்ட மாட்டாங்க. ஒரு சிலர் குளிப்பாட்டுவாங்க, ஒரு சிலர் குளிப்பாட்ட மாட்டாங்க. ஆனால் கம்பல்சரி மாடாக இருந்தாலும் சரி எருமையாக இருந்தாலும் சரி கன்று போட்டதுக்கப்புறம் குளிப்பாட்டி வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வசம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது ரெண்டையும் நம் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. இப்போ குளிப்பாட்டும் போதும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூடான தண்ணியில் தான் குளிப்பாட்டணும். பச்சை தண்ணியில் குளிப்பாட்டக்கூடாது. மழை காலமாக இருந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் குளிப்பாட்டுங்க. சுடுதண்ணியில் ஃபுல்லாக எல்லாமே குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது இந்த தென்னை ம தேங்காய் மட்டை நார் இருக்குது பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பின்பகுதி ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வசம்பு மஞ்சள் அந்த கலவை வந்து பார்த்திங்க அப்படின்னா எருமையோட பின்புறத்தில் நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுருணுங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும், ஈக்கள் வந்து அதிகமாக மொய்க்காமல் இருக்கும். அதுக்காக தான் இதை அப்ளை பண்ணுறது. அதனால் கண்டிப்பாக வந்து அதை அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுண்ணாம்பு இருந்துச்சு அப்படின்னா அதை கரைச்சி கொம்பில் தேய்ச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே அங்கங்கே கையை வச்சு வைப்பாங்க. இது வந்து கால்சியம் சத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் கறந்துடலாம். எங்களுக்கு வழக்கம் போல் பால் கறனை வந்து சீம்பாலும் கறந்துட்டாங்க. சீம்பால் கறந்து எடுத்துக்கிட்டோம். நான் ஏற்கனவே ஒரு தடவை கன்று வளர்ப்பு சாரி எருமை கன்று போட்டதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து இதை ஒரு விலாகாக நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது கன்று போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.